உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்று சொன்னால் போதும், வலிமையான வினையானது கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கை தொழுவான். கணபதி என்று சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கலியுலகத்தின் நாம ஜபம் கணபதி கணபதி என்று சொல்வது. கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். இந்த நில உலகத்தின் கட்டாய சட்டம், எழுதாத ஒரு சட்டம் என்னவென்றால் கவலை. அந்த கவலை கணபதியை சொல்லும்பொழுது தீர்ந்துவிடும் என்று சொல்லுகின்றார். அவரது குறிப்பிலிருந்து இன்று நாம் காணக்கூடியது, விநாயகருக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் மிக விருப்பம். அருகு வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கி இன்பம் பெறும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி எட்டாவது நாள். திருச்செந்தூர் முருகன் உருகு சட்டச்சேவை, கோவை கோணியம்மன் விழா தொடக்கம், திரு கோஷ்டியூர் சௌமிய நாராயணன் பெருமாள் சன்னதியிலே மாலை மாற்றுதல், யோகி ராம் சுரத்குமார் ஆராதனை சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி ஏகாதசி மதியம் ஒன்று பதினொன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை, மாலை மூன்று பதிமூணு வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி விருச்சிக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், முப்பது வருடங்களுக்கு பிறகு சேரும் சனி செவ்வாய் மூன்று ராசிகளுக்கு முரட்டு அடி. சனியும் செவ்வாயும் சேர்ந்து கஷ்டப்படுத்த போகும் ராசிகள் இங்கே காண்போம். நவ கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை கொடுப்பதிலே இவருடைய வேலை. நவ கிரகங்களிலே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கி வருகிறார். இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ சனி பகவான் எடுத்துக்கொள்கின்ற அந்த நேரம் கால அளவு இரண்டரை ஆண்டுகள் ஆகும். இவர் மகரம் மற்றும் கும்ப ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். தற்பொழுது கும்ப ராசியிலே சனி பகவான் பயணம் செய்து வருகிறார். இதே ஆண்டு இந்த ஆண்டு முழுவதும் இந்த ராசியில்தான் பயணம் செய்வார். நவ கிரகங்களின் தளபதியாக திகழ்பவர் செவ்வாய் பகவான். இவர் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை தனி தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இவர் தைரியம், துணிவு, வலிமை, விடாமுயற்சி உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் விளங்கி வருகிறார். இந்நிலையிலே கும்ப ராசியிலே பயணம் செய்து வரும் சனி பகவானோடு செவ்வாய் பகவான் இணைகின்றார். வரும் மார்ச் மாதம் கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் நுழைகின்றார். இந்த நிகழ்வு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கின்றது. சனியும் செவ்வாயும் சேருகின்றனர். இதனால் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கம் இருக்கும். இருப்பினும் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி உள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை இங்கே நாம் காணலாம். முதலிலே விருச்சக ராசி. உங்கள் ராசியின் நான்காவது வீட்டிலே சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை நிகழ்கின்றது. இதனால் நிதி நிலைமையில் நல்ல சூழ்நிலை இருக்காது. உடல் ஆரோக்கியத்தை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். புதிய தொழில் தொடங்குவது சற்று தள்ளி வைக்க வேண்டும். அடுத்தது கடகராசி. உங்கள் ராசி எட்டாவது வீட்டிலே சனி மற்றும் செவ்வாய் சேர உள்ளனர். இதனால் உங்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. நிதி இழப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வாகனங்களில் செல்லும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது மீனராசி. உங்கள் ராசியிலே பனிரெண்டாவது வீட்டிலே சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை நிகழ்கின்றது. இதனால் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது.
கடன் சிக்கல்கள் உங்களுக்கு அவதியை கொடுக்கலாம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும். வேலை செய்யும் இடத்தில் சிக்கல்கள் வரக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரம் சற்று மந்தமாக இருக்கும். நிதி இழப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. இவ்விதமாக கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்வதால் இதில் உள்ள நல்லது கெட்டது என்பது முன்கூட்டியே அறிந்து திட்டமிட்டு உங்கள் காரியங்களை செய்ய வேண்டிய பக்குவம் உங்களுக்கு வந்து விடுகிறது. அதனால் இது சிறப்பான நிலையை உங்களுக்கு காட்டுவதால் இதை அன்றாடம் கேட்பவர்கள் புண்ணியவான்கள் பாக்கியவான்கள் என்ற கருத்தில் கொண்டு இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம், ஒன்றன் பின் ஒன்றாக. முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவுவார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு கிட்டும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பணிபுரிபவர்கள் முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்தபடி முரண்பாடுகள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகள் பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும், மாணவர்கள் உடல் நல குறைவுடன் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும், தீய நண்பர்கள் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாகலாம். அதனால் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியிலே இருந்த முரண்பாடுகள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகையை பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயத்தில் அந்நிய நபர்களிடம் பகிர வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் இடையே முடிந்த வரையில் லாபம் ஈட்டுவீர்கள். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமாகும், ஆனாலும் இறுதியில் வந்து சேரும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயர்ந்து உங்களை காப்பாற்றும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெண்கள் குறிப்பாக குடும்ப விஷயங்களை அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளுக்கு இடையே முடிந்த வரையில் லாபம் ஈட்டுவீர்கள். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமானாலும் கூட இறுதியிலே உறுதியாக பெறலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் பணிபுரிபவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடலில் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி ஏற்படலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக நல்ல பலனை பிற்காலத்தில் பெறுவீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனமும் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன காரியங்கள் மன வருத்தத்தை கொடுக்கலாம். இதுவும் கடந்து போகும் என்று நினைக்க வேண்டும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பிறர் விஷயங்களிலே தலையிடுவதை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னால் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவுகள் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடிந்து சந்தோஷத்தை தரும். சித்திராய் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்து மகிழ்ச்சியான அந்த இன்பத்தை பெறுவீர்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வர வேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவருக்கும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களான தள்ளி போன பதவி உயர்வு வரலாம். வரவேண்டிய பணம் வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலை துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இது சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் மௌனியாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு முருகனின் மகா சக்தி வாய்ந்த வேல்மாறல் மந்திரத்தை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சிணை குறையும் என்பதிலே சந்தேகமே வேண்டாம். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணியிலே வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார்கள். இதனால் ஆறுதல் அடைவீர்கள். சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் கூட ஏற்படும். எனினும் எப்பொழுது பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். சில சோதனைகளை நீங்கள் கடந்து முன்னேற வேண்டிய காலம் இது. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். எனினும் எப்படி எப்பொழுது பார்த்தாலும் உங்களுக்கு உத்தியோகம் அல்லது பணியிலே நாட்டம் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு நண்பர்களை பார்த்து தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை நடத்துங்கள். இல்லையெனில் சிக்கலை அது உண்டாக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறும் மூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கப்பெறும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் ஏற்படும். சிலருக்கு வேறு ஒரு நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கப்பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீங்கும். மொத்தத்தில் நன்மைகளே நடந்தேறும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாளாக கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெரும் மூச்சு விடுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேறு ஒரு நல்ல வேலைக்கு கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலனை பார்க்கும் பொழுது மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சிலர் சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வார்கள். பெண்களை பொறுத்த மாட்டில் குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போல் இயங்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த மாணவியர்களுக்கு கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது என்பதை உணர வேண்டும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதியாக இருந்தால் பேச்சிலே அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இது இருக்கும். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வார்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சகல விதங்களில் அனுகூலமான பலன்தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தேவைகள் நல்லபடியாக பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூட நல்லபடியாக கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்களை வாங்கி பாக்கியம் ஏற்பட இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் அருமையான நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகல விதங்களில் அனுகூலமான பலன்கள் தான் ஏற்படும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காணுவீர்கள். தேவைகள் நல்லபடியாக பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நல்லபடியாக நடந்தேறும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட பலன்களை காண இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.